எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எப்பவும் போலவே காலையில் எழுந்தாச்சுங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம் இல்லைங்களா 3 நாள். அது வந்து நேத்திக்கு வந்து ஈவினிங் தான் வந்தோம். வந்ததுலேருந்து கொஞ்சம் வீடெல்லாம் இந்த ஒரு 4 நாளாக வந்து அப்படியே போட்டு வச்சதுனால கிளம்புற அவசரத்தில் எல்லாமே அப்படியே போட்டுட்டு போயிட்டோம். தேய்ச்ச பாத்திரம் எல்லாமே அப்படி அப்படியே இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து சரி பண்ணி வச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேற்று நைட்டே சுவாமி ரூம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்தோடனே சுவாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு காலையில் இவங்க இன்றைக்கி கடைக்கு போகணும், வருஷப்பிறப்புன்றதுனால கடைக்கு போகணும்னு காலையில் அவங்களுக்கு வந்து ரவா உப்புமா பண்ணி கொடுத்து சட்னி அரைச்சி அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து என்ன வந்து ஸ்பெஷலாக சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் சுவாமிக்கிட்ட வந்து வேலை பூஜை அது இதுன்னு இருந்ததுனால காலையிலேருந்து வீடியோ எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையிலே கோயிலுக்கு போகலான்னு நினச்சோம் சரிங்களா. இன்றைக்கி வந்து கடைக்கு கொஞ்சம் நிறைய ஆள் வந்ததுனால ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வருஷப்பிறப்புன்றதுனால நிறைய ட்ரெஸ் எடுக்க வந்ததுனால சரி நம்ம ஈவினிங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் காலையில் வீட்டிலேயே பூஜைலாம் பண்ணி சுவாமி விளக்கேற்றி எல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி சமையல் வேலை எல்லாமே இன்றைக்கி வந்து பொழுது சரியாக போச்சு. சரி மத்தியானம் 1 ஹவர் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து சாயந்தரம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி கோயிலில் வந்து கொஞ்சம் அந்த கட்டுமான வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க சரிங்களா. இந்த நடக்கிற பாதை ஃபுல்லாக கொஞ்சம் சிமெண்ட்டு தளம் போட்டுட்ருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் போனது வந்து கோடகநல்லூர் வந்து செவ்வாய் ஸ்தலத்துக்கு தான் போகணும். அது வந்து சரி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் சரிங்களா. கோயிலுக்குள்ளே சின்ன வழி தான் இருந்தது, சைடில் கொஞ்சமாக வழி விட்டுருந்தாங்க. மற்றபடி இந்த சுற்றி வர பிரகாரம் ஃபுல்லாக வந்து சிமெண்ட்டால் தளம் போட்டுட்ருந்தாங்க நடக்கிற பாதை. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அந்த கோயில் வந்து எதுக்கு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போயிட்டு வந்த கோயில் வந்து அதாவது இந்த வீட்டு மன இந்த பிரச்சனை இருக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க சரிங்களா, அந்த அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து மனப்பிராப்தி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து செவ்வாய் ஸ்தலம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் இந்த கோயிலை பற்றி போட்டிருந்தேன் சரிங்களா. அதனால் இன்றைக்கி ஈவினிங் வந்து இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால அந்த கோயிலுக்கு இன்றைக்கி போனோம். கடைசியில் இன்றைக்கி ரொம்ப நேரம் வந்து நின்று வந்து சுவாமி தரிசனம் பண்ண முடியல.
சரி, போனதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் இருந்து ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம். சரி, வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஒரே பயங்கர டஸ்ட்டு, சுற்றி நடக்கக்கூட பாதை இல்லை. அதனால தான் சரி நெக்ஸ்ட் டைமு இதுக்குன்னு ஒரு தடவை போயிட்டு அந்த கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காட்டலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கலைங்க. சரிங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி ரொம்ப கிராண்டெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நார்மலாக செய்கிறத விட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன், அவ்வளோதாங்க. சரிங்களா? வாங்க என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிற இடம் வந்து கும்பகோணத்தில் சுவாமிநாதன் அன்கோ அப்படின்ற கடையிலுக்கு தாங்க வந்திருக்கேன். என்ட்ரன்ஸில் வந்து பிள்ளையார் வச்சுருக்காங்க. இப்போ வந்து உள்ளே வந்து என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து இந்த கோமாதாவோட சிலை ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. எல்லாம் சைஸ் வாரியாக இருந்ததுங்க. அதே மாதிரி நிறைய டிசைன் இருந்தது. இந்த கோமாதாவுக்கு மட்டும் எவ்வளோ பெரிய ஒரு தனி செக்ஷனே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் வந்து முருகரோட சிலை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வரும்போது எங்கள் அத்தையும் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களும் கொஞ்சம் பொருள்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க. கடை பாருங்கள், இவ்வளோ பெரிய கடையாக இருக்குது. உள்ளெல்லாம் போய் என்னென்ன பொருள் இருக்குன்றதை பார்த்துடலாம். இப்போ வந்து அதையும் தாண்டி உள்ளே வந்தோம்னா அம்பாள் சிலை, லக்ஷ்மி, சரஸ்வதி, நர்த்தன கணபதி, இங்கே பாருங்கள் அந்த நரசிம்மர் சிலை எல்லாமே சைஸ் வாரியாகவும் இருக்குது, நிறைய டிசைனோடையும் இருக்குங்க. இங்கே பாருங்கள் பெருமாள் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து சைன பெருமாள் லக்ஷ்மியோட, இந்த மாதிரி பிரம்ம, அம்பாள் சிலைலாம் உண்மையிலே சொல்கிறேன் அவ்வளோ ஒரு ஸ்பஷ்டமாக இருந்ததுங்க. அந்த கண்ணு மூக்கு எல்லாமே அவ்வளோ தீராக அவ்வளோ பார்க்குறதுக்கு ஒரு கலையாக இருந்ததுங்க எல்லா விக்கிரகமுமே. நான் மற்ற கடையிலலாம் பார்த்துருப்பேன், அப்படியே கண்ணா அப்படின்னான்னு போட்டு வச்சுருப்பாங்க. சரிங்களா? இங்கே வந்து அவ்வளோ அந்த நீட்டாக டஸ்ட்டு, ஒரு டஸ்ட்டு இல்லாமல் அவ்வளோ அந்த சிலை வைக்கிற இடமே அவ்வளோ நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள் வாஸ்து மீன் எல்லாமே வந்து பிராஸ் தாங்க. கிஃப்ட் ஐட்டமும் நிறைய வச்சுருக்காங்க. சைன பெருமாள், பிள்ளையார் பாருங்கள், கற்பக விருட்சத்தோட கிருஷ்ணர்.
பெருமாள். இதெல்லாம் வந்து விளக்கு ஐட்டம், சங்கு சக்கரம், பாவை விளக்கு. நான் இந்த விளக்கு தாங்க எடுத்தேன். நான் உண்மையிலே இந்த நான் பார்த்ததில்ல. நான் வந்து சங்கு சக்கரம் வச்ச மாதிரி தான் ஆன்லைனில் பார்த்தேன். சரி அந்த மாதிரி எடுக்கலாம் தான் வந்தேன். ஆனால் இது லிங்கமும் சிவனை பார்த்த மாதிரி லிங்கம் அப்படியே அவ்வளோ அம்சமாக இருந்தது விளக்கில். பாவை விளக்கில் வந்து எல்லா சைஸ்லேயும் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மாட விளக்கு, இந்த அதே மாதிரி இதை பாருங்களேன், இந்த சங்கு சக்கரத்துலேயே இது ஒரே விளக்கில் சங்கு சக்கரம். இதை வந்து சுற்றி யானை அப்படி நிற்கிற மாதிரியும் நடுவில் வந்து பிள்ளையார் அந்த மாதிரி இருந்தது. இந்த விளக்கில் பிள்ளையார் மாதிரி அம்மன். ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது வந்து எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரியலைங்க. அவ்வளோ டிசைன் இருந்தது. இப்போ அதையும் தாண்டி உள்ளே வரலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கடை. இதுக்கு பின்னாடியும் இன்னும் கடை இருக்குது. இது ஃபுல்லாக வந்து குங்குமச்சிமிழ், சந்தன பேலா. குங்குமச்சிமிழிலே நிறைய வெரைட்டி, சைஸ் வாரியாகவும் சரி டிசைனும் சரி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், வாஸ்து இந்த பூ வைக்கிறோம்ல தண்ணி ஊற்றி அந்த மாதிரி கிண்ணம், அதில் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய சைஸ்லாம் இருக்குது பாருங்கள். பிள்ளையார்லேயே இவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒருத்தவங்க எடுத்து வச்சுருந்தாங்க நிறைய பேர். விளக்குலேயே வந்து அஷ்டலட்சுமி விளக்கு, அதே மாதிரி தாமரைப்பூ விளக்கு. தம்பி ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி தான் கேட்டாங்க. இது மாடத்து விளக்குன்னு அந்த காலத்தில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடத்து விளக்கு. ஒவ்வொன்றும் நல்ல வெயிட்டுங்க, வெயிட்லெஸ்ஸே கிடையாதுங்க. எல்லாமே நல்ல வெயிட்டான பொருள் தாங்க வச்சுருக்காங்க. இந்த விளக்கு தாங்க நான் எடுத்தேன், சங்கு சக்கர விளக்கு. அந்த தாமரைப்பூ விளக்குலேயே வந்து அது நல்லா நடுவில் தண்டு வச்ச மாதிரி, இது தண்டு இல்லாத மாதிரி. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பித்தளை தான். இந்த குதிரை வச்சா நல்லது வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கிஃப்ட் ஐட்டம். இந்த பக்கம்லாம் வந்து தட்டு. இங்கே பாருங்கள், சிவலிங்கம் வந்து மேலே வந்து நாகரோட பாவை விளக்குலேயே எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள்.
இது என்னவோ வாஸ்து இது மாதிரி இருந்தது. அது பசு மாதிரியும் இருந்தது, வேறு ஏதோ ஒரு மிருகமும் சேர்ந்த மாதிரி இருந்ததுங்க. கமண்டலம், வேல் மாதிரிலாம் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லா சைஸ்லையும் வச்சுருந்தாங்க. சூளம், விளக்கு இல்லாமல் தனியாக வேலுங்க இது. இதுலேயும் நிறைய சைஸு டிசைன்லாம் வச்சுருந்தாங்க. காப்பர் ஐட்டமும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. பூ கூட பாருங்கள், எது எடுத்தாலும் அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. செப்பு தாம்பாளம், அதே மாதிரி இதுவும் வாஸ்து பூ வைக்கிறது தான். இது ஏதோ அண்டா மாதிரி வச்சுருந்தாங்க பித்தளையில், ஒரு மாதிரி ஏதாவது வாஸ்து கிண்ணம் மாதிரி ஹைட்டாக இருந்தது. இந்த பூ கிண்ணத்தில் இது ஒரு டிசைன் பாருங்கள், தாமரைப்பூ டிசைன் மாதிரி. ஆரத்தி அது இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி 5 முகம் வச்சு 3 முகம் வச்சு அந்த மாதிரிலாம் இருக்குது விளக்கு. கற்பூரம் காட்டுறது. இது விளக்கு இல்லை, அந்த சூளை மாதிரி எல்லாம் சுவாமி கிட்ட வைக்கிற மாதிரி அதுவும் நிறைய டிசைன் இருந்தது. உண்மையிலே ஒவ்வொன்றும் பார்க்கும்போது நம்ம பார்க்காத டிசைன்லாம் அவ்வளோ இருந்ததுங்க. நம்ம வாங்குறது பெருசு இல்லை, அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணுன்றதுனால நிறைய வாங்க வேண்டாமேன்னு மனசுக்குள்ளே கண்ட்ரோலோடு போனேன். ஆனால் பார்க்கும்போதெல்லாம் இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையே வாங்கலாமோன்ற அந்த மாதிரி ஒரு எண்ணமும் தோணுச்சு. தாமரைப்பூ விளக்கு, தாமரைப்பூ விளக்குலேயே சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. இது வந்து கற்பூரம் காட்டுறதுலேயே அதே மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரலும் வச்சுருந்தாங்க. பஞ்சபாத்திர கிண்ணம், படி, காஃபி ஃபில்ட்ரு தூக்கவே முடியலைங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. எல்லாம் சைஸ் வாரியாக இருக்குது. பெரிய சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, குட்டி சைஸ் வரலும் இருக்குது. டபரா பாருங்கள்.
அதுக்கேற்ற டம்ளரு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து வெயிட்டு இல்லாததே கிடையாதுங்க. எல்லா திங்ஸுமே வெயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இது நான் பார்த்ததில்ல. இது வந்து உள்ள விளக்கு மாதிரி இருக்குது, திரி போடுற மாதிரி. இது சுற்றி இந்த ஸ்வஸ்திக்கு அந்த சூளம் மாதிரிலாம் டிசைன் இருக்குது. அந்த உள்ளே விளக்கேற்றும் போது வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த டிசைன் அழகாக தெரியும் போல். இந்த கிண்ணத்தை மேலே வச்சு அதில் தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் போட்டு மூடி வச்சோம்னா அந்த ஃப்ளேமில் வந்து அந்த தண்ணி சூடாகி வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. விளக்குலாம் நிறைய டிசைனோடு இருந்தது. அந்த மாதிரி கிண்ணம் பாருங்கள், குட்டி குட்டி கிண்ணம், சமையல் பண்ணுற பாத்திரம், அடுக்கு மாதிரி, இந்த பேன் மாதிரி கூட இருந்தது. நல்ல வெயிட்டுங்க. அதாவது சின்ன பொருள்லாம் பீஸ் கணக்கில் கொடுக்குறாங்க, பெரிய ஐட்டம் ஃபுல்லாக கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. இந்த காலத்தில் அந்த தூக்கு சட்டி மாதிரி வச்சுப்பாங்க பார்த்தீங்களா பித்தளையில், அந்த மாதிரிலாம் இருந்தது. டப்பா பித்தளை மூடி போட்ட டப்பாங்க. இது வந்து நடுவில் வந்து லட்சுமி இருக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய கடையாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க நான் வாங்கின கடை, ஸ்ரீ சுவாமிநாதன் அன்கோ. இவங்களுக்கு சில்வருக்குலாம் தனி செக்ஷன் இருக்குது போல இருக்குது. ஆனால் நான் போனது பித்தளை மட்டும் இருக்கிற கடைக்கு தான். இது வந்து இந்த வந்து சங்கு சக்கரை விளக்கு தாங்க நான் எடுத்தேன். கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே எடுத்தேன். ஆன்லைனில் போடும்போது பெருசாக காட்டினாங்க, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப சின்னதாக போயிடுச்சுங்க விளக்கு. இந்த விளக்கு பாருங்கள், நான் இந்த விளக்கு பார்த்ததே இல்லை. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல வெயிட்டுங்க. சிவலிங்கமும் ஏற்ற மாதிரி நந்தியும் இருக்கிற மாதிரி இங்கே பாருங்கள், பாட்டத்துலேயே தெரியுது பாருங்கள் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரதோஷத்துக்கெலாம் ஏற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு எடுத்துக்கிட்டேன்.
இந்த ரெண்டு முக்காலி தாங்க எடுத்தேன். பெரிய சைஸில் வச்சுருக்கேன். இது வந்து சின்ன விளக்கு வைக்கிற மாதிரி சின்னதாக ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி தமிழ் வருஷத்துக்கு வந்து நான் போட்டிருக்க படிக்கோலம் இது தான். கார் கூட நேற்றுக்குலேருந்து எடுத்து உள்ளே வைக்கலிங்க. அவ்வளோ டயர்டுங்க. 3-4 நாளாக அங்கே வந்து சுற்றிக்கிட்டே இருந்ததுனால, இந்த கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு அலைஞ்சதுனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே கோலம் போட்டாச்சுங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திடீர் திடீர்னு மழை வேறு வருதுங்களா, அதனால் கொஞ்சம் சின்னதாகவே போட்டேன். இன்றைக்கி வந்து நிறைய வந்து வெள்ளை எருக்கம் பூத்துருக்கு பாருங்களேன். நடுவில் வந்து கொஞ்சம் மரம் பெருசாகிடுச்சின்னு வெட்டி விட்டேன் செடியை. மரம் மாதிரி வளர்ந்துருச்சு, வெட்டி விட்டுட்டேன். அது இப்போ நல்லா இந்த மழைக்கு தழுத்து நல்லா கொத்து கொத்தாக அரும்பெடுத்து பூத்துருக்கு பாருங்கள். சரி, இன்னைக்கு கோயிலுக்கு போனால் பிள்ளையாருக்கு வந்து நிறைய கொடுக்கலாம் அப்படின்னு பறிக்கலான்னு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை இல்லைங்களா, அதனால் சிவனுக்கு உகந்த நாளுன்றதுனால இன்றைக்கி வந்து இந்த சிவலிங்கமும் நந்தியும் இருக்கிற விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குலதெய்வம் வந்து நரசிம்மர்ன்றதுனால இன்னைக்கு வருஷப்பிறப்புக்கு சங்கு சக்கர விளக்கும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் தொடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தட்டும் நான் எடுத்தேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். பெரிய சைஸில் இருக்குது என்கிட்ட பித்தளை தட்டு தாம்பாளம். அது சின்ன சைஸில் இல்லைன்றதுனால அந்த ரெண்டு தாம்பாளமும் எடுத்தேன். எல்லாமே தேய்ச்சி தொடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கும் பொட்டு வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களுக்கு விளக்கேற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். காலையில் வந்து பூஜை முடிஞ்சு நைவேத்தியம்லாம் வைக்கும்போது என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஒரே ஆள் வந்து எல்லா வேலையும் பார்க்கணுன்றதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. இப்போ சாயந்தரம் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா எடுத்த வீடியோ தாங்க இது. அந்த விளக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இனிமேல் வந்து திங்கக்கிழமையும் பிரதோஷம் அன்றைக்கும் அந்த விளக்கும், ஏகாதசி சனிக்கிழமெலாம் வந்து இந்த சங்கு சக்கர விளக்கும் இனிமேல் ரெகுலராக ஏற்றலாம் அப்படின்னு இருக்கேன். எவ்வளோ தான் விளக்கு இருந்தாலும் அது என்னவோ இந்த தடவை வாங்கின இந்த ரெண்டு விளக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்குங்க எனக்கு. இன்றைக்கி வந்து சாயந்தரம் சிம்பிளாக திராட்சை மட்டும் வச்சு நைவேத்தியம் வச்சாச்சு. இப்போ நான் காட்டின விளக்கு நான் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த விளக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாங்களா? அடப்பிரதமன் பாயசம் வச்சுருக்கேன். கேரளா ஸ்பெஷலுங்க இது. அடுத்தது சாதம் காக்காய்க்கெலாம் வச்சுட்டு மேலே கொஞ்சம் பருப்பு வச்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பொரியல். அடுத்தது உருளைக்கிழங்கு, கேரட்டு, பலாக்கொட்டை, சாம்பார் வெங்காயம்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். பருப்பு ரசம் வச்சுருக்கேங்க. ஈய சொம்பில் வைக்கிற ரசம் அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வடை, அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். பசு நெய், தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து வடை வெந்துட்டுருக்கு. எல்லாம் சாப்பிடலாம். வருஷப்பிறப்புக்கு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.